சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி கட்சிகளின் பட்டியல் எடப்பாடி அறிவிப்பு. இறுதிக்கட்ட கூட்டணியை அறிவித்திருக்கிறார். 2026 தேர்தலில் கூட்டணி கட்சிகளுக்கு எவ்வளவு சீட்டுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதில் எம்பி சீட்டு எவ்வளோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக எத்தனை தொகுதிகளில் வந்து போட்டியிட போது, மற்ற கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருந்துட்டு வராங்க. அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்ற முயற்சியில், அதாவது திமுகவுக்கு இணையாக கூட்டணியை இந்த 2026 தேர்தலில் கொண்டு வந்திருக்காங்க அதிமுக அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக, இன்னொரு பக்கம் பாஜக, அமமுக, பாமக, தேசிய ஜனநாயக கட்சிகள், அப்புறமா வந்து புதிய நிதி, தமிழ் மாநில காங்கிரஸ், அப்புறமா வந்து புரட்சி பாரதம், தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கட்சிகள், அதாவது 9க்கும் மேற்பட்ட கட்சிகள் அதிமுகவுடன் 2026 கூட்டணியில் பயணிக்கிறாங்க. யாருக்கு எவ்வளோ சீட்டுக்களை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை முக்கிய பொறுப்புகளை கொடுத்திருக்கிறாரு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் 120 தொகுதிகளை வெல்லக்கூடிய கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். அது உங்கள் அனைவருக்குமே தெரியும். தற்பொழுது அதில் வந்து அதிமுக 234 தொகுதிகளில் 170 தொகுதிகளில் வந்து போட்டியிடுவதாக பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அமமுக கட்சிக்கு 8 தொகுதிகளும், அதாவது 8 சீட்டுகளும், அப்புறமா வந்து பாஜகவிற்கு ஏற்கனவே 20 சீட்டுக்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தை யூகத்தை வகுத்து வைத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அம்மா வந்து பாமகவிற்கு 22 சீட்டுக்கள் அப்படின்னு ஏற்கனவே அறிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா 18 சீட்டுகளும் ஒரு எம்பி சீட்டும் தருவதாக வந்து சொல்லியிருப்பதாக தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கு. அப்புறமா தேசிய ஜனநாயக கட்சியில் பார்த்தீங்கன்னா 2 சீட்டுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. புதிய நிதி அந்த கட்சிக்கு பார்த்தீங்கன்னா 2 சீட்டுகளும், தமிழ் மாநில காங்கிரஸுக்கு பார்த்தீங்கன்னா 4 சீட்டுக்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் புரட்சி பாரதத்துக்கு பார்த்தீங்கன்னா 2 சீட்டுக்கள், அப்புறமா வந்து தமிழக முன்னேற்ற கழகத்துக்கும் 2 சீட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 234 தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக வந்து தொகுதி பங்கீடு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த 2026 தேர்தலில் இந்த கூட்டணியை வகுத்து கூட்டணியை வைத்து எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவாரா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
2026 தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.